மதுமிதா சீரியலில் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. எபிசோட் ரொம்ப அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸ் ஆதரவு வந்துட்டாங்க. மதுமிதாவை நினச்சி ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பான்னு பார்த்து அவங்க அப்பா கிட்ட வந்து கேட்குறாங்க ராமகிருஷ்ணன் கிட்ட, லட்சுமணன் நாங்கள் ஏற்பாடு பண்ண சொன்னதெல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லும்போது வந்து இல்லைங்க பண்ணிடுவேன். என்னது பண்ணிடுவீங்களா? நான் ஒன்றும் எனக்காகலாம் கேட்கலங்க, ஏகப்பட்ட சொந்தக்காரங்களாம் வந்திருக்காங்க. அவங்க முன்னாடி வந்து நம்ம கொஞ்சம் கௌரவமாக இருக்கணும்ல. கௌதமோட ஃபேமிலி ஸ்டேட்டஸ் எல்லாம் உங்களுக்கே தெரியும். நாங்கள் கேட்டது வந்து ஒன்றுமே இல்லை, பார்த்துக்கங்கன்னு சொல்லிட்டு அவர் மாட்டுக்கும் கொஞ்சம் தனியாக தூரத்துலேருந்து பேசிகிட்டு இருக்காப்புல. இவரால் ரெடி பண்ண முடியுமா முடியாதா, ராம்கி வந்து ரெடி பண்ண முடியாதுன்னு தான் நினைக்கிறேன்னு அவங்க வந்து தப்பு கணக்கு போட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வந்து ஃபோன் அடித்து கேட்குறாங்க ராமகிருஷ்ணன் மதுமிதாவோட அப்பா, எனக்கு கொஞ்சம் அர்ஜென்ட்டாக கொஞ்சம் பணம் தேவைப்படுது, உன்னால் ரெடி பண்ண முடியுமா? எவ்வளோ? 50 லட்சம். என்னது 50 லட்சமா? என்னப்பா சொல்கிற? 50 லட்சங்கிறது நானும் நீயும் ஒரே கம்பெனியில் தான் வேலை பார்த்துட்டு இருக்கோம், என்னால் எப்படி ரெடி பண்ண முடியும்னு தெரிலங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரிப்பா நீ கல்யாணத்துக்கு வா, எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. இன்னொன்று க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வந்து ஃபோன் அடிக்கிறாங்க அந்த இடத்துல. ஏன்பா நீ கல்யாணத்துக்கு வந்துகிட்டு இருக்கல்ல? ஆமாம்ப்பா, வராமல் எப்படி இருப்பேன், எனக்கு அர்ஜென்ட்டாக வந்து பணம் தேவைப்படுது 50 லட்சம் அப்படின்னு சொன்னோன்னே, என்னப்பா திடீர்னு கேட்டிருக்க, திடீர்னு நான் இது இவ்வளோ பெரிய பிரச்சனையை வந்து இருக்குன்னு உனக்கு தெரிய வேணாமா? நானும் பொண்ணை பெற்றவன் தான், எனக்கும் தெரியும். சரி முடியாதுன்னு சொல்லல, என்னால் முடிஞ்ச அளவுக்கு போராடுறேன், ஒரு 25 கிட்ட கூட ரெடி பண்ணிடுறேன், இருந்தாலும் என்னையே பார்த்துக்கிட்டு இருக்காத, 50எல்லாம் வாய்ப்பே இல்லை, இன்னும் கொஞ்சம் பேட்டை வந்து கேளுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்லிடுறாங்க ராமச்சந்திரன் கிட்ட அவங்க ஃப்ரெண்டு. என்னடா நம்ம ஃப்ரெண்டு வந்து இப்படி உதவி செய்கிறேன்னு தான் சொல்கிறாங்க, ஆனால் அவங்க கொஞ்சம் நம்மக்கிட்ட அதிகமாக எதிர்பார்க்குறாங்கங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. என்ன ரெடி பண்ணிடுவீங்களா? என்கிட்ட ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஏகப்பட்ட பேரை வந்து சம்பாதிச்சு வச்சுருக்கேன். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் எனக்கு ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனைனா கூட அவங்க வந்து உதவி பண்ணுவாங்க. 10 பேர்கிட்ட 5-5 லட்சமாக கேட்டால் வந்துடும்ல அப்படின்னு சொல்லும்போது, அப்படியா சரி சரி அதான் வந்துருன்னு சொல்லிட்டீங்களே, ஆக வேண்டிய வேலையெல்லாம் பாருங்கன்னு சொன்னோன்னே அப்படியே வந்து கடந்து போகிறாங்க அந்த இடத்துல. நம்ம ராமகிருஷ்ணன் ஒரு பக்கம் என்ன இவன் எல்லாட்டையும் தேத்தி காசு வாங்கிடுவான் போல இருக்கே, இவனை கஷ்டப்படுத்திக்கிட்டே தான் இருக்கணும், என்ன பண்ணலாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து ஒருத்தவங்களை வந்து மீட் பண்ணுறதுக்காக வராங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த கல்யாண மண்டபத்தோட பவரை வந்து எடுத்துருங்க, அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே, அதெல்லாம் இல்லை சார், ரொம்ப தப்பு சார், நான் வந்து சம்பளம் வாங்கிட்டு இருக்கேன் சார் அப்படின்னு சொல்லும்போது ஒரு பாட்டில் வந்து கையில் வந்து கொடுக்குறாங்க. உனக்கு இது வேணுமா வேணாமா சொல்லு பார்ப்போம் அப்படின்னு சொன்னோன்னே சரிங்கிற மாதிரி அவங்க வந்து இதை வாங்கிக்கிட்டு வந்து சரிங்கிறாங்க அந்த இடத்துல. நீங்கள் போங்கன்னொன்னே அஸ்வினியும் சவுந்தராவும் பேசுகிறாங்க. அம்மா இந்த சின்ன கல்யாண மண்டபத்தில் என்னால் இருக்கவே முடியலம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப கடுப்பில் வந்து இருக்காங்க சகுந்தலா. ஏன்டி இப்படியெல்லாம் சொல்லிகிட்டு இருக்க, அவங்களாலே முடிஞ்ச அளவுக்கு இந்த கல்யாணம் வந்து பண்ணுறாங்க, நம்ம இந்த கல்யாணம் நல்ல விதமாக வந்து பண்ணணும், இருந்தாலும் அவங்களுக்கு எவ்வளோ எவ்வளோ கஷ்டம் கொடுக்க முடியுமோ அவ்வளோ கஷ்டத்தை வந்து கொடுக்கணும். அப்படி கொடுத்தா மட்டும்தான் நம்மளால் நிம்மதியாக வந்து நம்ம வீட்டில் வந்து இருக்க முடியும். நம்மளை பார்த்தாலே அவங்க பயப்படணும், அதுக்காக தான் அப்படியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கணும்னு.
மண்டபத்துக்குள்ளே வந்து போகிறாங்க. அப்போன்னு பார்த்து பவர் வந்து போயிடுது போல இருக்குது. இதை பார்த்தோன்னு வந்து பேரதிர்ச்சியாக வந்து நிற்கிறாங்க ஒட்டுமொத்த குடும்பமா. அச்சச்சோ என்னடா அது ஆரம்பமே சரியில்லை, ஏற்கனவே வந்து சின்ன மண்டபம், இதில் வந்து கரண்ட் வேற இல்லையா அப்படின்னு சொன்னோன்னே இங்கே காற்றும் வரல ஒன்றும் வரலையே, குலுக்கமாக இருக்கே அப்படின்னு சொல்லி எல்லாரும் பேசிகிட்டு இருக்கிறப்ப, என்னையா நீங்கள் இப்படி வந்து மண்டபத்தை வந்து சொதப்பி வச்சுருக்கீங்க, நாங்கள் என்ன கேட்டோம், ஏசி இருக்கணும்னு தானே சொன்னோம், கடைசியில் வந்து ஃபேனுக்கே வழி இல்லாமல் ஆக்கிடுவீங்க போல இருக்கேன்னு சொல்லி அந்த இடத்துல ராமகிருஷ்ணன் வந்து கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க. இருங்க இருங்க நான் ஜென்ரேட்டர் வந்து ஆன் பண்ணிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு குடுகுடுன்னு போகிறாங்க அந்த இடத்துல. ஏயா எந்திரியா, என்னையா நீ இப்படி பண்ணி வச்சிருக்க, ஜென்ரேட்டர் வந்து ஆன் பண்ணியா அப்படின்னு சொன்னோன்னே, ஜென்ரேட்டர்லாம் வந்து ஆன் பண்ணுமா, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, வேலை செய்யுமான்னு தெரில. என்னது வேலை செய்யுமான்னு தெரியலையா, ஏ ஆன் பண்ணியா அப்படின்னு சொல்லும்போது ஆன் பண்ணுறதுக்கு தயங்குறாங்க. அது ஆன் ஆகாத மாதிரி அவங்க சும்மா வந்து பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அந்த லேபரு ஒரு பக்கம் உனக்கு சம்பளத்தை வேணாலும் சேர்த்து தரையா, என்னது சம்பளத்தை சேர்த்து தரியா, உண்மையாக தான் சொல்கிறியா, சரி ஆன் ஆகிடும்னு சொல்லி அந்த இடத்துல ஆன் பண்ணிடுறாங்க. அப்பாடா ஃபேனாவது வந்துச்சேங்கிற மாதிரி சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து மாப்பிள்ளையை கூப்பிட்டு வந்து தனியாக வந்து பேசுகிறாங்க. இது எல்லாம் வந்து உங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைன்னு சொல்லி அந்த இடத்துல ஒட்டுமொத்த குடும்பம் முன்னாடி அப்படியே நிற்கிறாங்க. ராமச்சந்திரன் வாங்க மாப்பிள்ளை இங்கே அப்படின்னு சொன்னோன்னே சபையில் வச்சு பட்டு வெட்டி பட்டு சட்டை வந்து கொடுக்குறாங்க. இதை நீங்கள் வந்து போட்டுட்டு வரணும், நீங்கள் இதை போட்டுட்டு வந்தால் தான் எங்களுக்கு ரொம்ப கௌரவமாக இருக்கும். இதெல்லாம் ஒன்றும் வேணாமே, என்னோடய காஸ்டியூமே எனக்கு சூப்பராக தான் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, இல்லைடா இதெல்லாம் சடங்குடா அப்படின்னு சொல்லி அகிலாண்டேஸ்வரி வந்து சொன்னோன்னே, ஆமாண்டா பொண்ணு வீட்டில் கொடுக்குற பட்டு வேட்டி பட்டு சட்டையை வந்து கட்டிட்டு வந்து தான் எல்லாரும் வந்து தாலியெல்லாம் கட்டுவாங்க, இதாண்டா அந்த காலத்துலேருந்து ஃபாலோ பண்ணிட்டு வர கலாச்சாரம் பண்பாடு அப்படின்னு சொல்லும்போது சரிங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து பட்டு வேட்டி பட்டு சட்டையை கட்டுறதுக்காக வந்து குடுகுடுன்னு போகிறாங்க. ராமகிருஷ்ணன் வந்து பணத்தை ரெடி பண்ணிடுவாங்களா அப்படின்னு சொல்லி சகுந்தலா வந்து கேட்குறாங்க. நிச்சயம் வாய்ப்பு இல்லை, அவன்கிட்ட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் வந்து எத்தனை பேர் வந்து பணத்தோடு வருவாங்க, அதெல்லாம் இல்லை, சும்மா வந்து காமெடி பண்ணிகிட்டு இருப்பாரு, நம்ம ஏதாவது ஒன்று பண்ணிக்கலாம். சரிண்ணா சரிண்ணா, இங்கே அடிக்கடி வந்து இது மாதிரிலாம் பிரச்சனை ஆகிட்டு இருக்கே, யதார்த்தமாக நடக்குதா? யதார்த்தமாக நடக்காது, சகுந்தலாவோட ஆசையை வந்து நிறைவேற்றுறது இந்த அண்ணனோட கடமை, என்னோட வேலை தான் இதெல்லாம் அப்படின்னு சொல்லும்போது சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணேங்கிறாங்க. ராம்கி பிரதர் நீங்கள் என்னப்பா நீங்கள் இப்படி பண்ணிகிட்டு இருக்கீங்க, நீங்கள் வந்த இடத்துல மண்டபம் சின்னது, சரி நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டோம், கார் கூட உள்ளே வரல, சரி அதனாலும் போனால் போதுன்னு விட்டுட்டோம், ஃபேன் கூட இல்லைன்னா எப்படி, சரி இது யதார்த்தமாக நடக்குது ஓகே, ஆனால் கூல்ட்ரிங்க்ஸு ஜூஸு இது எல்லாருக்கும் வந்து வரவங்களுக்கு வந்து கொடுக்கலாம்ல ஃப்ரெஷ் ஜூஸ்லாம், அது கூட இல்லைன்னா என்னங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஏம்மா ரேணுகாதேவி நீ அந்த வேலையை வந்து பாருமா, நல்லா ஐஸ் போட்டு எடுத்துருவாங்க, அப்போ தான் வந்து ஜில்லுன்னு இருக்குங்கிற மாதிரி காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல சகுந்தலாவோட அண்ணன். நான் வந்து ஃபேன்லாம் ஓட மாட்டேங்குது என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு திருப்பி வந்து கொடுக்குன்னு போகிறாங்க. என்னடா அது, ஒருத்தவங்க எதுவும் இல்லைன்னா பணம் தரேங்கிறாங்க, ஒருத்தவங்க ஆன் பண்ணி நல்லபடியாக ஃபேனு ஏசியெல்லாம் ஓடிச்சுன்னா பணம் தரேங்கிறாங்க. இன்றைக்கி நம்ம நல்ல முகத்தில் வந்து முழிச்சிருக்கோம் போல இருக்குது, எல்லா பக்கமும் வந்து காசு வந்து கொட்டோ கொட்டுன்னு கொட்டுதுங்கிற மாதிரி அவங்க வந்து திங்க் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் பொண்ணு மாப்பிள்ளையும் வந்து ரெடி ஆகுறாங்க. பட்டு வேட்டி பட்டு சட்டையில் வந்து மாசாக வந்து ரெடி ஆகிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. முதல்ல வந்து நான் மதுமிதாவை பார்க்கணுன்னு, மதுமிதாவும் அதே மாதிரி தான் வந்து மாப்பிள்ளையை பார்க்கணும்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் வந்து ஜோடியாக வந்து வராங்க. ரெண்டு பேரும் வந்து நேரடியாக வந்து ஒருத்தர் ஒருத்தர் வந்து நின்று சந்திச்சுக்கிறாங்க. மதுமிதா பார்த்தியா, உன் பையனை பார்த்தியா, ரெண்டு பேரும் வந்து ரொம்ப பிடிச்ச விதமாக வந்து இந்த கல்யாணத்தை வந்து பண்ணிக்கிற மாதிரி தெரியுது. இப்படியெல்லாம் நடக்கக்கூடாது சகுந்தலா, அவங்க நிம்மதியாக இருக்காங்க, அடுத்த திட்டத்தை நம்ம போட்டே ஆகணும், நம்ம கொடுக்குற குடைச்சல்லாம் பத்தாது போல இருக்கே அப்படின்னு சொல்லி சகுந்தலாவோட அண்ணன் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆமாண்ணே, நீ சொல்கிறது எல்லாமே கரெக்டு தான், நீ ஏதாவது போய் கேளுன்னொன்னே, என்ன ராம்கி பிரதர் ரெடி பண்ணிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க கேட்க கொஞ்ச நேரம் சந்தோஷமாக நிம்மதியாக வந்து இருக்காங்க. அது எல்லாமே வந்து கெட்டு போகிற மாதிரியே வந்து அவங்க வந்து பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டோன்னா வந்துரும் வந்துருங்கிற மாதிரி சொல்கிறாங்க.